ஓம் யோகி ராம்சுரத்குமாரா போற்றி. ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி. ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி. ஓம் ஓங்கார ஒலியே போற்றி. ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி. ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி. ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி. ஓம் கார்த்திகை தீபா போற்றி. ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி. ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி. ஓம் அவதார ஆண்டவரே போற்றி. ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி. ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி. ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி. ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி. ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி. ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி. ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி. ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி. ஓம் ராமநாம பிரியரே போற்றி. ஓம் காணிமட ஆத்மா போற்றி. ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி. ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி. ஓம் ஸ்ரீகுரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி. ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி. ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி. ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் பரமபத பெருமாளே போற்றி. ஓம் கைலாய நாதனே போற்றி. ஓம் பரலோக பரமாத்மா போற்றி. ஓம் நாடெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி. ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி. ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி. ஓம் குலம் காக்கும் குணாளரே போற்றி. ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி. ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி. ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி. ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி. ஓம் ஓங்கார ஒலியே போற்றி. ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி. ஓம் உலகத் தந்தையே உத்தமா போற்றி. ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி. ஓம் கார்த்திகை தீபா போற்றி. ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி. ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி. ஓம் அவதார ஆண்டவரே போற்றி. ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி. ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி. ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி. ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி. ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி. ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி. ஓம் விசிறிவுன் செங்கோல் போற்றி. ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி. ஓம் ராமநாம பிரியரே போற்றி. ஓம் காணிமட ஆத்மா போற்றி. ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி. ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி. ஓம் ஸ்ரீகுரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி. ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி. ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி. ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் பரமபத பெருமாளே போற்றி. ஓம் கைலாய நாதனே போற்றி. ஓம் பரலோக பரமாத்மா போற்றி. ஓம் நாடெல்லாம் நலம்பர அருள்வாய் போற்றி. ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி. ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி. ஓம் குலம் காக்கும் குணாளரே போற்றி. ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி. ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி. ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி. ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி.
ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி. ஓம் ஓங்கார ஒலியே போற்றி. ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி. ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி. ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி. ஓம் கார்த்திகை தீபா போற்றி. ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி. ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி. ஓம் அவதார ஆண்டவரே போற்றி. ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி. ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி. ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி. ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி. ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி. ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி. ஓம் விசிறிவுன் செங்கோல் போற்றி. ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி. ஓம் ராமநாம பிரியரே போற்றி. ஓம் காணிமட ஆத்மா போற்றி. ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி. ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி. ஓம் ஸ்ரீகுரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி. ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி. ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி. ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் பரமபத பெருமாளே போற்றி. ஓம் கைலாயநாதனே போற்றி. ஓம் பரலோக பரமாத்மா போற்றி. ஓம் நாடெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி. ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி. ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி. ஓம் குலம் காக்கும் குணாளரே போற்றி. ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி. ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி. தட்டெல்லாம் கீழே வச்சு பிரார்த்தனை எடுத்துக்கோங்க. காத்தே இல்லை. எடுங்க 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 எடுங்க. கொஞ்சம் எடுத்து தட்டில் வைங்க. நீங்க கையில வச்சிருக்க தட்டில் வைங்க.
பிரபஞ்ச பரோபகாரியே பகவானே, எங்கள் யோகிராம் சுரத்குமாரரே, உங்கள் நாமம் ஒன்றே கதியென வாழும் எங்களை உங்கள் கடைக்கண் திறந்து பாருமையா. எங்கள் கவலைகளெல்லாம் காலத்தோடு தீர்த்து மீதமுள்ள இன்னும் கொஞ்ச நாட்களை எங்களுக்கு சந்தோஷமாக, நிம்மதியாக, மகிழ்ச்சியாக வாழ அருள் புரியும் பகவானே. எங்கள் குடும்பம், எங்கள் குலம், எங்கள் குழந்தைகள் எல்லோரும் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு வாழ்வாங்கு வாழ வாழ்த்த வேண்டும் பகவானே. யாதொரு துன்பங்கள் நாங்கள் செய்திருந்தாலும், யாதொரு பாவங்கள் நாங்கள் செய்திருந்தாலும், அறியாமல் செய்த அவற்றை பொறுத்து மன்னித்து காத்து எங்கள் கர்மவினைகளெல்லாம் போக்கி எங்களை காத்தருளுங்கள் பரமாத்மாவே. பிரபஞ்ச பரோபகாரியே, எங்கள் பெருமானே, எங்கள் எம்பெருமானே, யாதொரு துன்பமும் இனி நிகழாமல், யாதொரு கஷ்டமோ கவலைகளோ இனி வராமல் எங்களை காத்தருளுங்கள் கருணாமூர்த்தியே. உங்கள் கடை கண்ணால் எங்களை பார்த்து, எங்களை கடைக்கண்ணோடு நோக்கி எங்கள் கவலைகளெல்லாம் தீர்த்து எங்கள் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, எங்கள் குழந்தைகளுக்கு காலாகாலத்தில் நல்ல திருமணம், அவர்களுக்கு காலத்தோடு நல்ல குழந்தைகள் எல்லாம் செழிப்பாக சிறப்பாக வாழ்ந்து வளர வாழ்த்துங்கள் பகவானே. உங்கள் பாதமே கதியென விழுந்து கிடக்கிறோம். உங்கள் நாமமே கதியென எப்போதும் நினைத்து வாழ்கிறோம். ஐயா, எங்களுடைய சேவைகளெல்லாம் நீங்கள் மகிழ்ச்சியோடு ஏற்று, எங்கள் பிரார்த்தனைகளெல்லாம் செவிமடுத்து கேட்டு, எங்களுடைய கவலைகளெல்லாம் போக்கி, எங்கள் கர்மவினைகளெல்லாம் ஏற்றெடுத்து, எங்கள் துன்பங்களையெல்லாம் போக்கி, நோய்களெல்லாம் போக்கி, எங்கள் கவலைகள், கஷ்டங்கள், கடன்களை எல்லாம் போக்கி எங்களை காத்தருளுங்கள் கருணாமூர்த்தியே. எல்லாவித துன்பங்களையும் போக்கி, எல்லாவித துயரங்களையும் போக்கி, அருளும் வளமும் நலமும் பெற்று மகிழ்ச்சியோடு வாழ கருணை கூர்ந்து அருள் புரியுங்கள் பகவானே. ஏழேழு ஜென்மத்திலும் உங்களையே இறைவனாக வழிபட உங்களே வந்தடைய எங்களுக்கு அருள் புரியுங்கள் கருணாமூர்த்தியே. உங்கள் பாதமே கதியையா, உங்கள் நாமமே எங்களுக்கு வாழ்வையா. எங்களை எப்போதும் கவலை இல்லாமல், கடன் இல்லாமல், கஷ்டங்கள் இல்லாமல், துன்பங்கள் இல்லாமல், நோய்கள் இல்லாமல், அவமானங்கள் இல்லாமல், யாதொரு துன்பமோ துயரமோ தொல்லைகளோ இல்லாமல் நிம்மதியாக மகிழ்ச்சியாக எந்நேரம் உங்கள் நாமத்தை இன்பத்தோடு போற்றி வணங்கி புகழ்ந்து வாழ எங்களுக்கு கருணையோடு அருள் புரியுங்கள் பகவானே. எப்போதும் உங்கள் நாமத்திலே எங்கள் மகிழ்ச்சியோடு திளைத்து இருக்க அருள் புரியுங்கள் பகவானே. இனிவரும் காலங்கள் எங்களுக்கு எப்போதும் இன்பமாக மகிழ்ச்சியாக எல்லா தேவைகளையும் தந்து, எல்லா அவசியமானவைகளையும் எங்களுக்கு ஆசீர்வதித்து எங்களை மகிழ்ச்சியோடு வாழ வையுங்கள் பகவானே. உங்கள் நாமமே கதி ஐயா, உங்கள் பாதமே எங்களுக்கு கதி. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசனே, ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல.
நம் பாதத்தில் இந்த புஷ்பத்தை அர்ப்பணிங்க. யோகி ராம்சுரத்குமார் ஜெயகுருராய்.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Gururaya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya.